ஏய் இவ இங்க நிக்கட்டும்டா. நான் எப்படி புரியல.
இல்ல இல்ல எனக்காக அந்த ஒரு சாங் பண்ணுங்க.
எங்க போனாலும் வந்துட வேண்டியது.
என்ன பண்ண? என்னடி இவன் இப்படி?
இல்ல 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 நான் நடுவுல நிப்பேன், உங்க
இடம் பத்தாது.
ஏய் முதல்ல ஒப்பனை பெரிய போர் செட்டா கட்ட கட் பண்ணு.
நில்லுங்க. குத்தாலம் அருவியில குளிச்சது போல் பாட்டு பாடல நான் முன்ன கத்திட்டு இருக்கேன்.
ஏய் இல்லடா, நான் இங்க இல்லடா.
நீங்க என்ன தண்ணிக்குள்ள உல்லாசமா இருக்கீங்க?
ஐயோ உட்காரா.
இடமே பத்தல எனக்கு.
ஏய் இரு,
ஐயோ ஐயோ ஐயோ.
ஏய் பாருங்க.
மாட்டிக்கிட்டாடி.
நண்பர்களே வணக்கம், நான் தான் மீண்டும் மீண்டும் உங்கள் சேலமணி.
ஏய் சை, குளிக்க வந்த இடத்துல சாலமணி ஓலமணி நீ போடா அந்த பக்கம்.
ஐயோ ஏங்க இன்ட்ரோ கொடுக்க விட மாட்டீங்க.
குளிக்க
நண்பர்களே, அதாவது வந்து பாத்தீங்கன்னா நாங்க பம்பு செட்ல வந்து
பம்பு செட்ல பம்படிக்கு வந்தியா?
பம்படிக்கு வந்தோம்.
ஆமால ரெண்டு பேர் இருக்கீங்க. ஐயோ ஐயோ
அதுக்கே அதுக்கே ரெண்டு பேரும் சேர்ந்து உள்ள அப்படியே அமுக்கிடுவோம்.
நண்பர்களே, ஐயோ நண்பர்களே பாத்தீங்கன்னா அர்த்தம் என்னமோ ஒரு
போடா டேய், அந்த பக்கம் போடா, இறங்கி போடா. எங்க எங்க போனாலும் நண்பர்களே இடம் போட்டு மீண்டும் மீண்டும் வந்துட்டோம்.
அடுத்தவன் பொண்டாட்டி தள்ளிட்டு வந்து பம்பு செட்ல பம்ப் அடிங்க அப்படின்னு சொல்லுவாங்களா?
இந்த ஓலுக்கு அதே பேசிட்டு வருவா எங்க போனாலும்.
அப்படியா உள்கதையா? ஐயோ அணி இப்படி பேசுது பாரு அப்படி.
டேய் இறங்குடா நீ ஃபர்ஸ்ட். எது நீ இவனை கூப்பிட்டு எங்க பார்த்தாலும் சுத்தி நீ கிடப்பியா?
ஐயோ
எங்க
சரி அதெல்லாம் இருக்கட்டும், இதுல மூச்சு விட கூட இடம் இல்ல, ஏறி போங்க ரெண்டு பேரும், நான் குளிப்பேன்.
இல்ல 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 நாம வா.
ஏய் நீ அப்படியே குளிச்சிட்ட மரியாதையா.
ஏய் எனக்கு தான், நான் தான் ஃபர்ஸ்ட் இறங்கணும்
இல்ல இல்ல
ஏய்
தண்ணியில. போ இறங்கு போ.
அனி சொல்லலாம். அட நீ அணி என்னுடைய லவ்வரு, அதனால வந்து முன்னாடி இருந்து நாங்க ரெண்டு பேரும்
கிளம்பி கிளம்புடா நீ.
யாரு லவர்?
ஒட்டுக்கத ஃப்ரெண்டு.
யார் லவர்? நான் ஆ அது அந்த பயம் இருக்கணும்.
ஐயோ அக்கா தான் அக்கான்னு சொல்லிக்கிறேன்.
அக்காலாம் சொல்லிடாத, ஃப்ரெண்டுன்னே சொல்லு.
ஐயோ ஃப்ரெண்டுனாலே அந்த எல்ஓவி தான் அர்த்தம்.
ஐயோ
எல்வோவியா?
ஆ
எங்க எஸ்ஆர்னு சொல்றாடே.
எல்வோவினா என்னதுன்னே தெரியலையே.
எல்ஓவின்னு தெரியாதா? I love you.
I love you.
ஐயோ
I love
ஏய் லைட்டா உப்பு கறிக்குது தண்ணி.
ஐயோ கொஞ்சம் என் பக்கம் உரைச்சிக்கிட்டு குளிக்கலாமே.
இந்த பையன் அவரு என்ன பண்றானே தெரியல.
மூத்திரம் கீத்திரம் அடிச்சு விட்டியா என்னடா?
கண்டுபிடிச்சிட்டாங்களா?
ஐயோ கரமா.
ஐயோ இறங்குடா.
இல்ல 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 சத்தியமா இல்ல, சத்தியமா இல்ல, சத்தியமா இல்ல, இல்ல இல்ல இல்ல.
ஏய் என்னைய விடுடா நீ. சே சொறி பிடிச்சிடா என் காலெல்லாம்.
ஐயோ நண்பர்களே, அதாவது வந்து
ஏய் இருடா, பின்னாடி என்னடா இடிச்சிட்டு? சே போடுங்க.
பின்னாடியா?
ஆ யார் இடிச்சது?
ஐயோ நான்
ஏய் அது பேய் பம்ப் செட்டோட லைன் பைப்புடி.
ஐயோ இவ்வளவு இதுதாங்க இடிச்சிருக்கோம்.
ஏன்டி இங்க வந்து பம்பு செட் வச்சாங்க?
ஆமா இதுதான் இடிச்சிருக்கோம்.
ஏய் நீ வேற ஏதாவது இடிச்சு தள்ளிட போறடா அவள.
இங்க பாரு செல்லம், இங்க வா, என் பக்கத்துல வந்து கொண்டு.
ஆ என்னடா
ஐயோ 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 இல்ல இல்ல மூணு பேரு குத்தாலம் அருவியிலே குளிச்சது
இந்த கன்றாவி எல்லாம் பாக்குறதுக்கு என்ன கூட்டு வந்தீங்க?
போல் இருக்குதுயா.
போல் இருக்குதா?
ஐயோ இவனுங்களை என்னென்ன மாதிரி.
ஐயோ ஏய் போடா நீ போ.
வாங்க டான்ஸ் ஆடலாம் வாங்க.
ஏ மணி, நாங்க ரெண்டு பேரும் குளிக்கிறோம், நீ ஏறு பஸ்.
இல்ல இல்ல எனக்காக, இல்ல இல்ல எனக்காக அந்த ஒரு சாங்
எனக்கு இது புரியல
எங்க
பண்ணுங்க.
என்ன பண்ண.
போனாலும் வந்துட வேண்டியது.
என்னடி இவன் இப்படி சாய்க்கிறா?
சாங் பண்ணுங்க. இல்ல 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 அனி இங்க பாருங்க, குத்தாலம் அருவியிலே பம்பு சட்டில் குளிச்சது போல் இருக்குதா அப்படி பாடலாம்
ஏய் விடாடி, ஏய் விடு.
டடன் டடன் டொடன் டொடன்.
வாங்க. ஆ வாங்க. இங்க நீங்க எனக்கு இங்க நில்லுங்க.
இங்க நில்றா, இடம் பத்தாது.
இல்ல இல்ல இல்ல, நான் நடுவுல நிப்பேன். உங்க
இங்க இடம்
ஏய், முதல்ல ஒப்பனை பெரிய போர் செட்டா கட்ட சொல்லு, அப்புறம் வந்து
கட்ட சொல்றான்.
ஐயோ இல்ல நீ.
நீங்க பேசலாம். ஏ சரி, எனக்கு அதெல்லாம் டவுட். இது உங்க அப்பா போர் செட்டு தானே?
ஆமாமா ஆமாமா, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
அப்படிதான் சொல்லி கொடுத்திருந்த. எவனா வந்து திட்ட போறான்.
நீ இங்க நீங்க எனக்கு நில்லுங்க நில்லுங்க.
கட் பண்ணு.
குத்தாலம் அருவியில குளிச்சது போல் பாட்டு பாடலாம். நான் முன்ன கத்திட்டு இருக்கேன்.
ஏய் இல்லடா, நான் இங்க
நீங்க என்ன தண்ணிக்குள்ள உல்லாசமா இருக்கீங்க?
இல்லடா. ஐயோ உட்கார்றான்.
இடமே பத்தல எனக்கே.
ஏய் இரு,
ஐயோ ஐயோ ஐயோ
ஏய் பாருங்க.
மாட்டிக்கிட்டா நீ மாட்டிட்டேன்.
ஐயோ, வா, நாம ரெண்டு பேரும் மூணு பேர் சேர்ந்து
இல்லடா, நான் இங்க குளிக்க குளிக்க தண்ணி வெளியே போகுது அழகா, அதை பாத்துட்டு இருக்கேன்.
அது
ஏய் ஆமா,
பாரு, ஒரு அமுக்கு அமுக்குனா தண்ணி போகுது.
நண்பருக்கு
அமுக்கு அமுக்கு, ஏய் தண்ணி போகுது, தண்ணி போகுது.
ஏ இருக்கட்டும், பாட்டு பாடலாம்.
அமுக்கு அமுக்கு.
சீ, என்ன இங்க பாரு,
என்ன பாட்டு பாட போற?
குத்தாலம் அருவியில எந்திரி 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 அணி.
ஆ பாடு. இருடா, பம்பு வேற நடுவுல. என்ன பம்பு செட்டு கூட்டுன்னு.
ஐயோ இது பண்ண மாட்டேங்கிறீங்களே. வாங்க
அம்மா ஓ
எல்லாம் நனைஞ்சிருச்சுடி.
வாங்க.
வரண்டா, ஏஞ்சி வரண்டா, இருடா கொஞ்சம் காய்க்கண்டா துணி.
என்ன தெரியுமா, குத்தால அருவியில குளிச்சது போல ஆடிட்டு அப்படியே மூணு பேரும் இறங்குறோம் பாத்தீங்களா? ஆஹ் அது
ஆ ரொம்ப பெரிய தொ- தொட்டு
தொட்டி.
இருங்க.
இதெல்லாம்
ஏங்க வாங்க, முன்ன கத்திட்டு இருக்கு.